இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்ற போராட்டத்திற்கு பின் சுவிஸ் குடியுரிமை பெற்ற ஆஸ்திரேலிய பெண். லுசர்ன் நீதிமன்றில் எழுபத்தி நான்கு வயது முதியவருக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறை. மோசடிகளில் சிக்கும் முதியவர்களை காப்பாற்ற சுவிட்சர்லாந்து திட்டம். ஆர்கவ் மாகாணத்தில் பல்வேறு குற்ற செயல்கள், ஏழு பேர் கைது. சுவிஸில் அறுபத்தொரு வயதான மனைவியை கொலை செய்த கணவன் கைது. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் அறுபத்தோரு வயதான மனைவியை கொலை செய்த குற்றச்சாட்டில் அவரது கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் பாட் கண்டோனின் ரெனின்ஸ் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மனைவியை கொலை செய்ததாக குறித்த பெண்ணின் கணவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்த பெண் மற்றும் அவரது அறுபத்தி நான்கு வயதான கணவர் ஆகிய இருவரும் சுவிட்சர்லாந்து பிரஜைகள் என தெரிவிக்கப்படுகிறது. மரணத்திற்கான காரணங்களை கண்டறியும் நோக்கில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வெளிநாடுகளுக்கான உதவிகளை குறைப்பதற்கு சுவிட்சர்லாந்து தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் ஆண்டில் சர்வதேச ஒத்துழைப்பு திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை வரையறுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு கடன் உதவியை சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இருநூற்று ஐம்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகளினால் குறைத்துள்ளது. சுவிட்சர்லாந்து ராணுவத்தின் செலவுகளை அதிகரிக்கும் நோக்கிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றம் இந்த செலவு குறைப்பு நடவடிக்கைக்கு அனுமதி வழங்கியுள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் குறித்து நாடாளுமன்றில் கலந்துரையாடிய போது வெளிநாட்டு உதவிகளை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் முதியவர்களை குறிவைத்து நடக்கும் மோசடிகள் அதிகரித்து வருகின்றன. அப்படி ஏமாற்றப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கென சுவிஸ் மாகாணம் ஒன்றில் புதிய திட்டம் ஒன்று துவக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி வாயிலாகவும் போலி போலீஸ் மூலமாகவும் மோசடிகளில் சிக்கும் முதியவர்களை காப்பாற்ற சுவிட்சர்லாந்தின் நியூ சேட்டல் மாகாணத்தில் திட்டம் ஒன்று துவக்கப்பட்டுள்ளது. மோசடிகளால் ஏமாற்றப்பட்ட முதியோருக்கு உதவுவோருக்காக ரகசிய தொலைபேசி எண் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டோர் அந்த எண் மூலமாக உதவியும் ஆலோசனையும் பெறலாம். இப்படி மோசடியாளர்களால் ஏமாற்றப்பட்ட பலர் தாங்கள் ஏமாற்றப்பட்டதால் வெட்கப்பட்டு அது குறித்து என்ன செய்வதென்று தெரியாமலும் இருக்கிறார்கள். ஆக இந்த திட்டம் வெற்றி பெறுமானால் அது நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படலாம் என சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பேர்ன் மாகாணத்தில் வெறுப்பு, வன்முறை மற்றும் பாகுபாடு ஆகியவற்றுக்கு எதிராக வலுவான முயற்சி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வெறுப்புக்கு எதிராக ஒன்றிணைவோம் என்ற காப்பு நடவடிக்கையின் கீழ் மரியாதை, சகிப்புத்தன்மை மற்றும் அமைதியான சகவாழ்வை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு முயற்சியை பேர்ன் கண்டோனல் போலீசார் தொடங்கியுள்ளனர். மத சமூகங்கள், சுயாதீன அமைப்புகள், அதிகாரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட கூட்டாளர்கள் இந்த முக்கியமான பிரசாரத்தை ஆதரிக்கின்றனர். இந்த முயற்சியானது பேர்ன் மாகாணத்தில் உள்ள பன்முகத்தன்மையை மதிப்பது மற்றும் அனைத்து வடிவங்களிலும் வெறுப்பு குற்றங்களை எதிர்த்து போராடுவதை நோக்கமாக கொண்டதாகும். குடிமக்கள் இணக்கமான சக வாழ்வுக்காக எழுந்து நிற்கவும் எந்தவொரு பாகுபாட்டுக்கும் எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கவும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஆண்டு நடவடிக்கைகளின் கவனம் மத இணைப்பு மற்றும் தோற்றம் போன்ற தலைப்புகளில் உள்ளது. பேர்ன் கண்டோனல் போலீஸ் பல ஆண்டுகளாக வெறுப்பு மற்றும் பாகுபாடுகளை எதிர்த்து போராடுவதில் உறுதியாக உள்ளது. மக்களுக்கு கல்வி அளிக்கிறது மற்றும் பல்வேறு குழுக்களோடு உரையாடலை ஊக்குவிக்கிறது. முதல் நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலேயே செயல்படுத்தப்பட்டன. தற்போது தடுப்பு பணி மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் குறித்த நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக பேர்ன் சைவநெறி கூடமும் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து போலீசாருடன் ஒரு தமிழ் சார்ந்த அமைப்பு இணைந்து ஒத்துழைப்பு வழங்கி வருவதும் அவர்களுடனான பணிகளில் பங்கேற்பதும் இதுவே முதல் தடவை என கூறப்படுகிறது. இது சுவிட்சர்லாந்து வாழ் மக்களுக்கு பெருமை சேர்க்கும் ஒரு விடயமாகவும் பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆர்கோ மாகாணத்தில் உள்ள போலீசார் இரண்டு வெவ்வேறு வழக்குகளில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட ஏழு பேரை கைது செய்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் ஒன்று முப்பது அளவில் விட்னாவில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நிறுத்தப்பட்டிருந்த கார்களின் கதவுகளை திறக்க இரண்டு பேர் முயன்றனர். இதனை அவதானித்த ஒருவர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். சிறிது நேர தேடுதலுக்கு பின்னர் அருகில் இருந்த இரண்டு சந்தேக நபர்களை ஆர்கோ போலீசார் கைது செய்தனர். அவர்கள் அல்ஜீரிய வம்சாவளியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதுகளை உடைய இரண்டு ஆண்கள். அவர்கள் பாசல் பகுதியில் வசித்து வந்தமை தெரிய வந்தது. தற்காலிகமாக கைது செய்யப்பட்ட இருவரும் வேறு குற்றங்களுக்கு காரணமா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். இதேவேளை டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அதிகாலை மற்றொரு சம்பவம் நடந்தது. அதிகாலை இரண்டு நாற்பத்தைந்து அளவில் மொரிக்கனில் உள்ள உணவகம் ஒன்றில் பலர் புகுந்து பாட்டில்களை திருடி சென்றதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இந்த வழக்கிலும் போலீசார் விரைந்து செயற்பட்டனர். வாலன் மற்றும் அராவ் பிராந்திய போலீசாரின் பல ரோந்து படையினர் மற்றும் ஆர்கோவ் கண்டோனல் போலீசாரும் அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அவசர அழைப்புக்கு பதினைந்து நிமிடங்களுக்கு பின்னர் ஒரு போலீஸ் ரோந்து நான்கு சந்தேகத்துக்கிடமான நபர்களை கண்டுபிடித்தது. போலீசார் அவர்களை அணுகிய போது தப்பியோட முயன்ற அவர்கள் திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொருட்களை வீசி எறிந்தனர். இருப்பினும் நான்கு பேரையும் போலீசார் பிடித்து கைது செய்தனர். சிறிது நேரம் கழித்து ஐந்தாவது சந்தேக நபர் அருகில் சோதனை செய்யப்பட்டு அவரும் கைதானார். உணவகத்திற்குள் நுழைந்த ஐந்து பேர் பதினாறு முதல் இருபத்தி எட்டு வயதுடைய துனிசிய வம்சாவளியை சேர்ந்தவர்கள். ஆரம்ப விசாரணைகளின் பிரகாரம் மொரேக்கனில் நடந்த மற்ற குற்றங்களுக்கும் அவர்கள் பொறுப்பாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து ஆர்கோவ் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களுக்கு வேறு குற்ற செயல்களோடு தொடர்பு உள்ளதா என்பது குறித்து ஆய்வு செய்யப்படுகிறது. குற்றங்களை தடுப்பதில் அல்லது தீர்ப்பதில் பொதுமக்களிடமிருந்து வரும் தகவல்கள் எவ்வளவு முக்கியமானவை என்பதை இரண்டு நிகழ்வுகளும் எடுத்துக் காட்டுகின்றன. காவல்துறையினரின் விரைவான பதிலடி மற்றும் குடிமக்களின் ஆதரவால் சந்தேக நபர்கள் சிறிது நேரத்தில் பிடிபட்டனர். அதிக பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகளை புகார் அளிக்குமாறு காவல்துறை பொதுமக்களிடம் தொடர்ந்து வேண்டுகோள் விடுத்துள்ளது.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. புதன்கிழமை மாலை லுசர்ன் குற்றவியல் நீதிமன்றம் எழுபத்தி நான்கு வயதான சுவிஸ் நபருக்கு எட்டு ஆண்டுகள் மற்றும் பதினோரு மாதங்கள் சிறை தண்டனை விதித்தது. அந்த நபர் மீண்டும் இதேபோன்ற குற்றங்களை செய்யும் அபாயம் உள்ளதால் தண்டனை காலம் முடிந்த பிறகும் காவலில் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மனிதன் மீண்டும் குற்றம் செய்யும் ஆபத்து மிக அதிகம் என்று நீதிபதி விளக்கினார். அவருக்கு எதிரான விசாரணை மற்றும் சாட்சியங்கள் இருந்த போதிலும் குற்றம் சாட்டப்பட்டவர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர் செய்த தீங்குகளை ஒப்புக்கொள்ளவில்லை. மாறாக அவர் தன்னை நீதி அமைப்பினால் பாதிக்கப்பட்டவராகவே பார்க்கிறார். எழுபத்தி நான்கு வயதான அவர் கடுமையான குற்றங்களுக்காக தண்டிக்கப்படுவது இது முதல் முறை அல்ல. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் அவர் இரண்டு குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். அந்த நேரத்தில் அவரை காவலில் வைக்க வேண்டாம் என்று நீதிமன்றம் முடிவு செய்தது. அவருக்கு மறுவாழ்வு அளிக்க கடைசி வாய்ப்பு அளித்தது. இருப்பினும் அவர் இந்த வாய்ப்பை பயன்படுத்த தவறிவிட்டார். மேலும் அவரது குற்றவியல் நடத்தை தொடர்ந்தது. இந்த விசாரணையில் அந்த நபர் கடுமையான குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டார். மனித கடத்தல், சிறார்களோடு பல பாலியல் செயல்கள், பல பாலியல் வன்கொடுமைகள், குழந்தை ஆபாச படங்களை தயாரித்தல் மற்றும் ஆயுத சட்டத்தை மீறுதல் போன்ற குற்றங்களை செய்ததாகவே அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. விசாரணையின் போது அந்த நபர் எதிர்காலத்தில் வேறு யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது என்பதை உறுதிப்படுத்த காவலுடன் பன்னிரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று வழக்கறிஞர் கோரினார். மறுபுறம் பாதுகாப்பு வழக்கறிஞர் நான்கு தசம் ஐந்து ஆண்டுகள் குறுகிய சிறை தண்டனை மற்றும் அவருக்கு சிகிச்சை தேவை என வாதிட்டார். இந்த சிகிச்சையில் ஆண் பாலின ஹோமோன்களை அடக்கும் ஊசிகள் அடங்கும் எனவும் அவரது வக்கீல் தெரிவித்தார். வழக்கை பரிசீலித்த நீதிமன்றம் அந்த நபருக்கு கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்ததோடு தண்டனை முடிந்த பிறகும் காவலில் வைக்க உத்தரவிட்டது. அவர் மீண்டும் குற்றம் செய்ய முடியாது என்பதை இது உறுதி செய்கிறது. அந்த நபருக்கு இரண்டாயிரத்து ஆறில் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அவர் தனது நடத்தையை மாற்ற தவறிவிட்டார் என்பதை நீதிபதி எடுத்துக் காட்டினார். நீதிமன்றின் தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்ய குற்றவாளிக்கு உரிமையுண்டு. எவ்வாறாயினும் குற்றங்களின் தீவிரம் மற்றும் அவர் மீண்டும் குற்றம் சாட்டுவதற்கான அதிக ஆபத்து ஆகியவை சமூகத்தை பாதுகாக்க நீதிமன்றத்தை கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வைத்துள்ளன. இந்த வழக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதி செய்வதன் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. அத்துடன் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை மீண்டும் குற்றவாளிகளிடமிருந்து பாதுகாக்கிறது.
ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயது பெண் ஒருவர் சட்ட போராட்டத்துக்கு பின்னர் சுவிஸ் குடியுரிமைக்கான உரிமையை பெற்றுள்ளார். சுவிஸ் ஊடகங்களின்படி குறித்த பெண் சுவிஸ் பெற்றோருக்கு ஆஸ்திரேலியாவில் பிறந்தார். இருப்பினும் அவள் பிறந்த சிறிது நேரத்திலேயே அவளது உயிரியல் பெற்றோர் அவளை தத்தெடுப்பதற்காக விட்டுவிட்டனர். வயது வந்தவளாக அந்த பெண் தன் உயிரியல் பெற்றோர் யார் என்பதை கண்டுபிடித்தாள். இது அவரது சுவிஸ் குடியுரிமையை பெறுவதற்கும் அவரது பாரம்பரியத்துடனான தொடர்பை முறைப்படுத்துவதற்கும் தூண்டியது. சுவிஸ் குடியுரிமையை பெற வேண்டும் என்ற நம்பிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்த செயல்முறையை தொடங்கினார். இருப்பினும் சூரிச் அதிகாரிகள் அவரது தாயார் இருந்த மண்டலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தினர். அவரது கோரிக்கையை நிராகரித்தார். சுவிஸ் சட்டத்தின்படி வெளிநாட்டில் பிறந்த குழந்தைகள் குறைந்தபட்சம் ஒரு சுவிஸ் பெற்றோரிடமாவது சுவிஸ் தூதரகம் அல்லது தூதரகத்தில் பதிவு செய்து குடியுரிமையை பெற வேண்டும் என்று அவர்கள் விளக்கினர். பெண் பதிவு செய்யாததால் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. மனம் தளராமல் அந்த பெண் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தார். இருபத்தி இரண்டு வயதை அடைவதற்கு முன்பு தனது சுவிஸ் பெற்றோரோடு இணைவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டதாக அவர் வாதிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு தனது இருபது வயதில் சுவிஸ் நேஷனல் டூரிஸ்ட் அலுவலகத்தை தொடர்பு கொண்டதற்கான ஆதாரத்தை அவர் முன்வைத்தார். ஆதாரமாக அவர் சுற்றுலா அலுவலகத்திலிருந்து பெற்ற வரைபடத்தை சமர்ப்பித்தார். அதில் அவர் சுவிட்சர்லாந்தில் உள்ள தனது தாயின் சொந்த ஊரின் இருப்பிடத்தை குறிக்கிறார். தேவையான காலக்கெடுவுக்குள் சுவிட்சர்லாந்துடன் தொடர்பை ஏற்படுத்த முயற்சித்ததாக அவர் கூறியதை இந்த ஆதாரம் ஆதரித்தது. நீதிமன்றம் அவளுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. இதனால் நீதிமன்றம் அவளுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. சூரிச் அதிகாரிகளின் அசல் முடிவை ரத்து செய்தது. வயது வரம்புக்கு முன்னதாகவே சுவிட்சர்லாந்துடன் இணைவதற்கான அவரது முயற்சிகளை நீதிபதி ஒப்புக்கொண்டார். அத்துடன் அவரது மேன்முறையீட்டை உறுதி செய்தார். இந்த தீர்ப்பின் அர்த்தம் அந்த பெண் இப்போது அதிகாரப்பூர்வமாக சுவிஸ் குடிமகனாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். அவரது வெற்றி குடியுரிமை சட்டங்களின் சிக்கல்களையும் சட்ட விடயங்களில் விடாமுயற்சியின் முக்கியத்துவத்தையும் எடுத்து காட்டுகிறது. பூர்வீகம் மூலம் சுவிஸ் குடியுரிமையை கோரும்போது இதே போன்ற சூழ்நிலைகளில் உள்ள மற்றவர்களுக்கு பதிவு காலக்கெடுவை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வழக்கு நினைவூட்டுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.